வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரையாண்டு தேர்வுகளுக்கான வினாத்தாள்கள் பள்ளிகளுக்கு நேரடியாக வழங்கப்படும். அரையாண்டு தேர்வு வினாத்தாள்கள் பள்ளிகளுக்கு நேரடியாக வழங்கப்படும் என்று தொடக்க கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வுகள் டிசம்பர் பத்து முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களுக்கான வினாத்தாளை பதிவிறக்கம் செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. மாநில கல்விக் கொள்கையின்படி புதிய பாடப்புத்தக உருவாக்க பணி டிசம்பர் இருபத்தி ஆறுக்குள் விண்ணப்பிக்கலாம். புதிய பாடத்திட்ட உருவாக்க பணியில் பங்கேற்க விரும்பும் உள்ளவர்கள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பள்ளிக் கல்விக்கான தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி மேற்கொள்ளப்படவுள்ள புதிய பாடத்திட்ட உருவாக்க பணிகளில் தன்னார்வத்துடன் பங்கேற்க விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. IGNOU B.Ed பட்டச் சான்று மதிப்பீடு செய்ய தேவையில்லை, விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டாம். மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு உத்தரவு. ஆசிரியர்களின் கல்விச் சான்றுகளை மதிப்பீடு செய்தல் தமிழ்நாட்டில் வழங்கப்படும் கல்விச் சான்றுகளுக்கு இணையானது என்று ஏற்கனவே மதிப்பீடு வழங்கப்பட்டுள்ள நிலையில் தனியாக இணை கல்விச் சான்று வேண்டி பெறப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ளன. அரசாணையின்படி நியூ டெல்லி இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் B.Ed பட்டச்சான்று தமிழக பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும். B.Ed பட்டத்திற்கு இணையாக பள்ளி உதவி ஆசிரியர்கள் நேரடி பணி நியமனம் மற்றும் பதவி உயர்விற்கு கருதலாம் என அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மூன்றாம் வகுப்பு வரை புதிய பாடப்புத்தகங்கள் தமிழகத்தில் அடுத்த கல்வியாண்டு முதல் அறிமுகம். மூன்றாம் வகுப்பு வரை புதிய பாடப்புத்தகங்கள் தமிழகத்தில் அடுத்த கல்வியாண்டு முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அடுத்த கல்வியாண்டில் உருவாக உள்ளது என பள்ளிக்கல்வித்துறை ஆலோசித்து வருகிறது. தமிழகத்தில் புதிய பாடத்திட்டங்களை உருவாக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தலைமையில் உயர்மட்ட குழுவும் இயற்கை விஞ்ஞானி சுல்தான் அகமது இஸ்மாயில் தலைமையில் பாடத்திட்ட வடிவமைப்பு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பனிரெண்டாம் வகுப்பு NR correction கால அவகாசம் வழங்கி அரசு தேர்வுகள் இயக்குநர் உத்தரவு. நடைபெறவுள்ள பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு தற்போது பள்ளி மாணவர்களின் பெயர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ள, சேர்க்கை நீக்கம் மேற்கொள்ளவும் பணி ஏதேனும் விடுபட்டிருப்பின் மேற்காண் கால அவகாசத்திற்கு பிறகு பள்ளிகளிலிருந்து திருத்தங்கள் சேர்க்கை நீக்கம் ஏதேனும் பெறப்படாது என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. அவகாசம் அக்டோபர் இருபத்தி ஒன்று முதல் பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.